Hello friends, welcome to Mirthu Aari Creation. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இன்னொரு பிஸ்னஸ் வந்து சாரீ ப்ளீ ப்ளீட்டிங் பிஸ்னஸ்ங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா சாரீ ப்ளீ ப்ளீட்டிங் எங்கே கொடுக்குறது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இப்போதைக்கு ட்ரெண்டிங் இருக்குங்க. இந்த ட்ரெண்டிங்காக இருக்க கோர்ஸை வந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு வெறும் ஐம்பது ரூபா போதுங்க. ஐம்பது ரூபா செலவு பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா சாரீ ப்ளீ ப்ளீட்டிங் சூப்பராக நீங்கள் வந்து கற்றுக்கலாங்க. எல்லாரும் சொல்லித்தராங்க, இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்றது பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து சாரீ ப்ளீ ப்ளீட்டிங் வந்து இன்ச் டேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெஷர்மெண்ட் சொல்லித்தர போகிறோம். இந்த கிளாஸில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் எல் சைஸ், எம் சைஸ் இல்லை எக்ஸல் சைஸ் எந்த சைஸாக இருந்தாலும் எப்படி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற சார்ட் வந்து உங்களுக்கு நம்ம தரப்போகிறோம். அந்த நோட்ஸை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணலாம். அதுவும் வந்து இன்ச் டேப்பை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறது உங்களோட கையை வச்சு நீங்கள் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்ற ஷார்ட்கட்டும் உங்களுக்கு நம்ம சொல்லித்தர போகிறோம். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி இன்னும் நீங்கள் பெனிஃபிட் அனுபவிக்கலாங்க. இந்த கோர்ஸ்க்கான கிட் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் அந்த கிட்டோட ப்ரைஸு. ஒரு டைம் தான் உங்கள் ஆஃபர் வரும். ஆஃபர் வரும்போது நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? மேலே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. Bye friends.